ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு தோல்வி ஒன்றும் புதிதல்ல. பொதுவாகவே சிம்ம ராசி எந்த அளவுக்கு பின் வாங்குறாங்களோ அந்த அளவுக்கு முன்னோக்கி பாய தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எப்போவுமே அவங்களுடைய செயலின் வேகம் அதை அவங்க செயல்படுத்தும் போது தான் உணர முடியும். அவங்கள சுற்றி இருக்கிறவங்களை உட்பட, அது நண்பராக இருக்கலாம், அவங்க உறவு உறவினர்களாக கூட இருக்கலாம். ஏன்னா சிம்ம ராசி எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து ஒரு பலம் பொருந்தியவர்கள் தான். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்களுடைய இலக்கு கிடையாது. தேவையின் போது அவர்களுடைய இலக்கும் பெருசாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தன் பிடியை விடமாட்டாங்க. தன் ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாலும் அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறி, வேகம், உறுதியான மனோநிலை படைத்தவர்கள். எந்த சூழ்நிலையையும் தனியாக கையாளக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. எந்த நிலையிலுமே கூட விடாமுயற்சி இருக்கும். வேகம் நிறைந்த இவர்கள் எந்த விஷயத்திலுமே எதுக்கும் சளைத்தவர்கள் கிடையாது. அவ்வளோ ஈஸியாக எதிலும் பின் வாங்கிட மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியாக எந்த விஷயத்துலையும் தோற்றுறவும் மாட்டாங்க. தைரியம் மிக்க இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் விழுந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடந்து காட்டக்கூடிய தைரியமும் திராட்டியமும் இவங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அதனால் சிம்ம ராசியில் பிறந்தவங்க தோல்வி ஒன்றும் அவங்களுக்கு புதுசு கிடையாது. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை எட்டி பிடிப்பாங்க. அதே சூழ்நிலையில் கடந்து வந்த பாதை ஒரு சில மாதங்களாகவே வந்து அவங்களுக்கு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலை, அதாவது நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், சிலரை நம்பி ஏமாந்த விஷயங்கள் அவங்களால மறந்துட முடியாது. நான் அவங்கள முழுசாக நம்பி ஏமாந்தேன் அப்படின்லாம் வந்து சிலர் சொல்லுவாங்க. பட் இனி ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் சுபகாரியம், பயணம் மேற்கொள்கிறது, வீடு வாங்கிறது, வண்டி வாகனம் புதுப்பிக்கிறது, வீடு மாறுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள்னு பொன் பொருள் சேர்க்கைன்னு இனி ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்ம ராசி இனி வெற்றிக்கான நேரம். இனி அவர்கள் எடுத்தது தொட்டது துலங்கும், நினச்சது நடக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். சேம் டைம் வாழ்க்கை துணையுடன் ஒத்துமை மேலோங்கி இருக்கும். வாழ்க்கை துணையினால் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடும். எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் இனி சிம்மராசி பெற இயலும். நிச்சயமாக அவங்களுடைய பலம் வெளிப்படும், வெற்றி பெறுவாங்க, யாராலும் தடுக்க முடியாது. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.